Rajavel mamsapuram மன்னன் குருதி பாயிடும் வேல் போல நெருப்பு கையில் மரண வாசல் வாங்கும்.
நல்லா வருவாங்க சாப்பாடா மாப்பிள்ளைக்கு. ஏய், மாப்பிள்ளைக்கு நல்லா சாப்பாடு நல்லா வைங்க.
ஆ ஓகே. ம், இங்கே தாருங்க தாருங்க தாருங்க.
அண்ணா முக்கியமான
யாருங்க? ம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எம்ஜி ராஜவேல் பேசுகிறேன். இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேற்குத்தொடர்ச்சி மலைக்கிட்ட உள்ள புளுகாண்டி கோயிலில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தீபாவளி எல்லாம் என்ஜாய் பண்ண வந்தோம். சூப்பராக எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க, அதை வியூ பார்ப்போம் வாங்க. நான் என்ன பார்த்துக்கிறேன். இல்லை, ம், எடுத்தாச்சுண்ணா. ஹாய் ஹாய் காட்டுங்க. ஆ ஓகே, எடுத்தாச்சுண்ணா. இங்கிட்ட வரேன். ம், ஓகே. ஆமாம். ஆ
சவுண்ட் எடுங்க, சவுண்ட் எடுங்க.
ஹாய்.
Into the sky, the summer was alive, going to the end of time. I can see the deadline.
சொல்லு.
இது வந்து புளுகாண்டி கோயில்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு இது பிளேஸு, சரிங்களா? இங்கே நம்ம ரெண்டு பேரும் வாங்க சத்தியம் பண்ணுவோம்னு வந்து இந்த இருக்கோங்க. இதில் கையை வச்சு அமுக்கணும்னா யார் தப்பு செஞ்சாலும் அது கட்டாயம் தண்டனை உண்டு. இது எனக்கு என்னோட வயசுக்கு 46 50 வயசுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா அம்மா சொன்னது, நாங்களும் வந்து பார்த்துருக்கோம். இந்த இடத்துல மட்டும் காவன் தம்பி காட்டுவான், இந்த பிளேஸுக்கு இதில் தான் சத்தியம் பண்ணுவாங்க. புளுகாண்டி கோயிலுக்கு வந்து சத்தியம் பண்ண சொல்லுவாங்க. இந்த இதை இதுதான் புளுகாண்டி கோயில்.
அந்த காலத்துல வந்து ஏதாவது இந்த நாட்டாம திருப்பி சொன்னா சத்தியம் பண்றா பார்ப்போம், நீ என்ன தப்பு பண்ண, அந்த மாதிரி தானே.
அப்படின்னு தைரியமாக இருந்தால் யாருனாலும் இங்கே வந்து சத்தியம் பண்ணலாம். அந்த காலத்துலேருந்து
யாரும் பண்ணல நினைக்கிறேன்.
வருவாங்க வருவாங்க வருவாங்க.
யார் தப்பு பண்ணாம இருக்கா? ம், குதிரையே மாசா இருக்கு.
சரிங்க, உள்ள போட்டோ எடுக்காம கேட்டுட்டு உள்ள எடுத்துக்கோ.
ஆமாம் ஆமாம், அது குதிரை எடுக்கலாம் உள்ள, அதை கேட்டுதான் குதிரை.
உள்ள சாமிலாம் எடுக்க முடியுமான்னு கேட்டுட்டு.
சரி சரி, இது எனக்கு சூளமாக இருக்கு.
தெரியாது.
லைட் வேறு போட்டிருக்கேன் நான். பாருங்க மக்கள், எவ்வளோ சூப்பராக கோயில் சுத்தம் செய்கிற அழகாக போட்டிருக்காங்க. சிலை, இந்த சிலை தான் அவ்வளோ எஃபெக்டாக இருக்குது எனக்கு. சரி, இந்த வாரம் மக்களே, அவங்களே பார்ப்போம்.
The star falls into the sky.
ம்
The summer was alive, going to the end of time. I can see the deadline. I fly.
ஏன் அழகாக இருக்கு.
Is it really the end? Just like a stranger, so far away from me. You said you're running for me, but I managed for story. Don't be sorry for me, 'cause I just perfect story. You said you're running for me, but I managed for story. Baby, don't be sorry for me, 'cause I just perfect story.
சூப்பராக இருக்காங்க. ஏன்னா காட்டு தெய்வங்கள் கோயிலுக்கு வந்தனால ஒரு எஃபெக்ட் இருக்கும். நம்ம இன்னைக்கு ஷூட்டிங்காக நம்ம ரைடு போகிறோம். ஷூட்டிங் கிளைமேக்ஸ் வந்துருந்தோம். சூப்பராக இருக்குது. அது என்னன்னா போட்டு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதனால் போகிற மாதிரி. இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு சாமி இருக்காங்க, பூவாண்டி சாமி இருக்காங்க, இருளப்ப சாமி இருக்காங்க. மூணு சாமி அவ்வளோ சக்தியான சாமி. இந்த கோயிலை பற்றி சத்தியம் பண்ணுறப்ப பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே இருந்து சாமி நாலு எடுக்க மறந்துட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. ஓகே, பாய்.
நீங்கள் இருந்து ஓடையிலேருந்து எடுத்து சொல்லி
ஏன் வைக்கப்படுறீங்க? ஆ
அண்ணன் சேர்மன் வர்றாரு. வாங்க, இந்த வாரம் முன்னாடி வரேன்.
வாங்க வாங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்க. ஆ ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா நடுக்காட்டான் காளி சாமின்னு போட்டிருக்கு. சூப்பராக இருக்கு கோயில். ஐயா எவ்வளோ கம்மியாக பண்ணிக்காரு பாருங்க. உண்மையாக இருக்குல்ல? கிளம்புவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னாச்சு? என்ன பாப்பா?